தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எஸ்சி பட்டியலில் சேர்க்கப்படும் மூன்று பெரிய சாதிகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். எஸ்சி பட்டியலில் சேர்க்கப்படும் மூன்று பெரிய சாதிகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். ஏற்கனவே தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இருந்து தேவேந்திரகுல வேளாளர்கள் தங்களை விடுவிக்க வேண்டும் என்று போராட்டம் நடத்தி வருகிறார்கள், கோரிக்கை வைத்து வருகிறார்கள். தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இருப்பதால் தங்களுடைய பொருளாதாரம் பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாகவும் வாழ்க்கை தரம் முன்னேறவில்லை என்றும் அவர்கள் கூறி போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் அறிவித்து வருகிறார்கள். தமிழ் மத்திய மாநில அரசுக்கு கோரிக்கை வைத்து வருகிறார்கள். எஸ்சி பட்டியலில் உள்ள சலுகைகளை புறக்கணித்துவிட்டு எங்களுக்கு உரிமைதான் வேண்டும் என்று எஸ்சி பட்டியலிலிருந்து வெளியே வர துடிக்கிறார்கள். ஆனால் இந்த காலகட்டத்தில் மூன்று பெரிய சாதிகள் எஸ்சி பட்டியலில் இணைக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வருகின்றன. அதாவது தங்களை எஸ்சி பட்டியலில் சேர்க்குமாறு நீண்ட காலமாக மூன்று பெரிய சாதிகள் கோரிக்கை வைத்து வருகின்றன. அவர்களுடைய கோரிக்கை ஏற்கப்படும் என்று கூறப்படுகிறது. அதாவது முடிவெட்டுகின்ற மருத்துவர்கள், அம்பட்டர்கள் என்று சொல்வார்கள், அவர் முடிவெட்டுகின்ற மருத்துவர்கள், சலவை தொழில் செய்யும் வண்ணான்கள், அடுத்ததாக பூக்கட்டும் பண்டாரங்கள், பூக்கட்டும் பண்டாரம் என்று சொல்வார்கள். ஆகவே இந்த மருத்துவர்கள், சலவை தொழிலாளர்கள், பண்டாரம் ஆகிய மூன்று சமூகத்தை சார்ந்தவர்கள் தங்களை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இருந்து விடுவித்து தங்களை எஸ்சி பட்டியலில் சேர்க்குமாறு நீண்ட காலமாக கோரிக்கை வைத்து வருகிறார்கள். ஏறத்தாழ முப்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக கோரிக்கை வைத்து வருகிறார்கள். அவர்களுடைய வாக்கு வங்கியை கருத்தில் கொண்டு தமிழக ஆளும் திமுக அரசு இந்த மூன்று சமூகத்தையும் எஸ்சி பட்டியலில் சேர்க்க முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. வருகிற சட்டசபை கூட்டத்தொடரில் அதற்கான மசோதா நிறைவேற்றப்படும் என்று கூறப்படுகிறது. ஆகவே தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இந்த மூன்று பெரிய சாதிகள் இணைக்கப்பட்டால் இடஒதுக்கீடு உயர்த்தப்படுமா என்பது கேள்விக்குறி. ஏற்கனவே பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு தான் உள்ளது. இந்த மூன்று பெரிய ச சாதிகளையும் எஸ்சி பட்டியலில் இணைத்தால் இடஒதுக்கீடு பதினெட்டிலிருந்து இருபத்தைந்தாக உயர்த்தப்படுமா என்பது கேள்விக்குறிதான், அல்லது அதே பதினெட்டு தான் வழங்கப்படுமா என்பது கேள்விக்குறிதான். ஆனால் மூன்று பெரிய சாதிகளான இந்த மருத்துவர்கள், வண்ணான்கள், பூக்கட்டுகிற பண்டாரம் இந்த மூன்று சமூகத்தினரும் எஸ்சி பட்டியலில் சேர்க்கப் போவதாக கூறப்படுகிறது. இடஒதுக்கீட்டை உயர்த்தாமல் இந்த மூன்று சமூகத்தையும் எஸ்சி பட்டியலில் சேர்த்தால் ஏற்கனவே இந்த பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டை அனுபவித்து வரும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தினருக்கு மிகுந்த பாதிப்பு என்பது மட்டும் உண்மை. ஆகவே இந்த எஸ்சி பட்டியலில் மூன்று சமூகத்தையும் சேர்த்தால் இடஒதுக்கீட்டையும் அதிகரிக்க வேண்டும். இல்லாவிட்டால் அது தாழ்த்தப்பட்ட சமூகத்தினருக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை.